வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நியூசிலாந்து எனக்கு ஏன் பிடிக்கும்? கிட்டத்தட்ட நான் யூடியூப் ஆரம்பிச்சதுலேருந்து நியூசிலாந்து பற்றி தாங்க உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். நிறைய திங்ஸ், ஃபன் ஃபேக்ட்டு, நியூசிலாண்டோட எம்ப்ளாய்மெண்ட்டு, நியூசிலாண்டோட வீசா ப்ராசஸிங், நியூசிலாந்து பற்றி எக்கச்சக்கமான வீடியோஸ் எக்கச்சக்கமாக உங்ககிட்ட பேசியிருக்கேன். ஆனால் இது வந்து ஒரு ஷார்ட்ஸாக உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு ஃபன் ஃபேக்டை பற்றி பேசலான்னு சொல்லிட்டு தான் ஒரு மனம் திறந்த உரையாடல். நியூசிலாண்டில் வந்து நான் யோசிச்சுட்டே இருந்தேன், இங்கே 40 நாளைக்கு மேலே கேம்பெயின், எலக்ட்ரல் கேம்பெயின் பண்ண முடியாதுங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து 2026 எலெக்ஷனுக்கு 2025லேருந்தே கேம்பெயினிங் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய உயிர் சேதங்கள் வேறு, அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. எனிவே, நியூசிலாந்தை எனக்கு ஏன் பிடிக்கும்? ஸோ இது one of the electoral campaign ரீசன்னும் ஒன்று தான் எனக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டன்னிங் சீஸு, மவுண்டெயின்ஸு எல்லாமே இருக்குது. ப்ளஸ் ஒரு ஸ்போர்ட்டி கண்ட்ரி. உங்களுக்கு வின்டர் ஸ்போர்ட்ஸ், சம்மர் ஸ்போர்ட்ஸ்ன்னு இருக்குது. கிரிக்கெட்னாலும் சரி, ரக்பினாலும் சாக்கர்னாலும் எக்கச்சக்க கிளப்ஸு பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. நியூசிலாந்தில் இருக்க மாடர்ன் எலக்ட்ரல் சிஸ்டமு, ஒரு சின்ன வித்து போட்டாலுமே வளர்கிற ஒரு கண்ட்ரிங்க. ரொம்ப சீசனல் ஃபுட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். ப்ளஸ்ஸு வந்து இங்கே நியூசிலாந்தில் வந்து different types of flora, fauna, birds எல்லாமே இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இங்கே இருக்குது. அவ்வளோ ஈகோ சிஸ்டத்தை வந்து அப்படி அவங்க பாதுகாக்கிறாங்க. மோஸ்ட்லி கீவிஸ் எல்லாருமே அவுட்டோர்ஸ் தான். இங்கே வந்து சம்மர் கிறிஸ்மஸ் எங்களுக்கு no white Christmas. And also வந்து வின்டரில் வந்து ஸ்கீயிங்னு நிறைய ஆக்டிவாக வச்சுக்கிறாங்க கீவிஸு. அதுக்கப்புறம் அவங்களுடைய சென்ஸ் ஆஃப் ஹியூமர்ஸு ரொம்ப சர்க்காஸ்டிக்காக பேசுவாங்க. நம்ம சம்டைம்ஸ் ஜோக் சொல்லிவிட்டு இதுதான் ஜோக்கான்னு யோசிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு சர்க்காசம் இருக்கும் அவங்களோட ஜோக்ஸ்லேயும். நான் ஜோக் சொல்லிட்டேன் சிரிங்கன்னு சொல்கிற அளவுக்கு சொல்லி அவங்கள நம்ம சிரிக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் நியூசிலாந்தில் ஒரு laid back culture, yeah what எவர்ன்ற attitude பீப்புளுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு லைட் பேக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்க ஸ்டன்னிங் சீஸு, ஸ்கைஸு, ரொம்ப நேட்டிவ் புஷ்ஷு, கிளேஷியர்ஸ், மவுண்டெயின்ஸு, எங்கே பார்த்தாலுமே ஒரு பச்சை பசேல்னு இருக்கிறது. எப்போவுமே வந்து ரொம்ப செரீனாக இருக்கும் அட்மாஸ்ஃபியர். ஒரு டிப்ரெஷன்னு ஒன்று வரவே வராது. தனியாகவே இங்கே இருக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாக வச்சுக்கும் இந்த நேச்சர், காட்ஸ் ஓன் கண்ட்ரி. இதெல்லாம் தான் ஒரு ரீசன் எனக்கு வந்து இன்னுமே வந்து ஒரு நியூசிலாந்து எனக்கு பிடிக்கிறதுக்கு. Lots of love, stay safe everyone, which is more important. இந்த மாதிரி வீடியோவுக்கு வந்து கண்டிப்பாக Mumma V Kiwi Thamilachi channel யூடியூப்பில் போய் பாருங்கள். Bye for now.